வணக்கம் நண்பர்களே. அதிமுகவிலும் பாஜகவிலும் கூட்டணி முடிவாகாத நிலையில தேமுதிக என்ன செய்ய போறாங்க, யார் கூட இணைய போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. இது பற்றிய பிரத்யேகமான ஒரு செய்தி இந்த வீடியோல பார்க்கலாம். கூடிய விரைவில் எம்பி தேர்தல் வரப்போகுது. இதையடுத்து தமிழக அரசியல் கட்சிகள் மும்முரமாகிட்டு இருக்காங்க. தங்கள் கூட்டணி கட்சியோட தொகுதி பங்கீடு பற்றிய பேச்சுவார்த்தையும் தீவிரப்படுத்திட்டு வராங்க. ஆனா அதிமுகவிலும் பாஜகவிலும் இன்னும் கூட்டணியே முடிவாகல. இவங்களோட ஏற்கனவே கூட்டணியில இருந்த ஜி கே வாசன் போன்ற தலைவர்கள் அதிமுக பாஜக அப்படின்னு யார் பக்கம் போறதுன்னு தெரியாம குழம்பி இருக்காங்க. இதுல பாமகவும் தேமுதிகவும் அதிமுக பாஜகவோட பேச்சுவார்த்தையும் நடத்திட்டு வராங்க. ரெண்டு கட்சிகளுக்கும் கூட்டணிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதால தங்கள் தொகுதி தொடர்பான எதிர்பார்ப்பை பாமக தேமுதிக அதிகரிச்சிருக்காங்க. அதாவது பாமக பன்னெண்டு தொகுதியும் ஒரு மாநிலங்களவை தொகுதியும் கேட்கறதா தெரியுது. ஆனா தேமுதிகவோ பதினாலு தொகுதி ஒரு மாநிலங்களவை சீட் அப்படின்னு அறிவிச்சு ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே பகீர கிளப்பிட்டாங்க. ஆனா தேமுதிக இப்படி அறிவிச்ச கையோட அதிமுகவும் பாஜகவும் தங்களால இவ்வளவு தொகுதி தர முடியாதுன்னு சொல்லியிருக்கிறதா தெரிய வந்திருக்கு. அப்படி இருந்தும் கூட தேமுதிகவுக்கு நான்கு சீட் வரைக்கும் அதிமுக தர முடிவு பண்ணியிருக்காங்களாம். சீட் விவகாரத்துல முன்பின் வித்தியாசம் இருந்தாலும் மாநிலங்களவை சீட் தரதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதாவது பதினாலு தொகுதி ஒரு மாநிலங்களவை சீட் அப்படின்னு பிரேமலதா அறிவிச்ச உடனே அந்த கட்சியோட பேசுறதே நிறுத்துங்க அப்படின்னு மூத்த தலைவர்கள் கே பி முனுசாமி, தங்கமணி, வேலுமணி ஆகிய மூன்று பேருக்கும் உத்தரவு போட்டுட்டாராம் எடப்பாடி பழனிசாமி. அதனாலதான் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கலாம் அப்படிங்கிற யோசனையும் கைவிட்டிருக்காங்களாம். இத தாமதமா உணர்ந்த பிரேமலதா பதினாலு சீட் அப்படிங்கிறது கட்சியினர் சொன்ன யோசனை. ஆனா கடைசி முடிவை எடுக்க எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. கூட்டணியை நான் பாத்துக்கிறேன், அதே சமயம் ராஜ்யசபா சீட் கேட்கறது எங்களோட உரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க பிரேமலதா. அது மட்டும் இல்லாம அதிமுக பாஜக ரெண்டு கட்சிகளோட தலைமைக்கும் சுதீஷ் மூலமா தகவலையும் சொல்லியிருக்காங்க பிரேமலதா. அதாவது பதினாலு சீட் அப்படிங்கறது யோசிக்க வேண்டாம், பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுங்க, வரோம் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கு ரிட்டர்ன் பதிலா ராஜ்யசபா கோரிக்கையை கைவிட்டுட்டு வாங்க பேசலாம், அந்த கோரிக்கையோட தான் வருவீங்க அப்படின்னா வர வேண்டாம், ராஜ்யசபா சீட் கேட்கறது உங்க உரிமை அப்படிங்கறதெல்லாம் எப்படி அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல, ராஜ்யசபா சீட் கோரிக்கையை கைவிடுங்க அப்படின்னு தெளிவுபடுத்திட்டாங்களாம். இதெல்லாம் சொல்லி ஒரு வாரம் ஆகிடுச்சாம். ஆனா பிரேமலதா கிட்ட இருந்து மீண்டும் பதில் வராததால தேமுதிகவை அழைக்க வேண்டாம் அப்படிங்கிற முடிவுல அதிமுகவும் பாஜகவும் இருக்காங்களாம். அதே சமயம் ராஜ்யசபா கோரிக்கையை கைவிடும் பட்சத்துல அதிமுக பாஜக ஆகிய ரெண்டு கட்சிகளுமே தேமுதிகவுக்கு ரெண்டுல இருந்து நான்கு தொகுதிகள் ஒதுக்கவே திட்டமிட்டிருக்காங்களாம். இந்த சீட்களை வாங்கிக்கிறதுக்கு தேமுதிக முன் வருவாங்களா அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.